Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுதான் பூண்டு மிளகாய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சாதம் செய்ய ஒரு கப் அளவுக்கு சாதம் நல்லா உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 10 பல் பூண்டு பெரிய சைஸில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சாதம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்குறது இந்த நெய் தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் நெய் சேர்த்து சமைக்கும்போது. இப்போ நெய் நல்லா உருகி வந்ததும் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே 1/2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 5 வரமிளகாய், 5 பல் முந்திரி உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பூண்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சாதத்துலேயும் உப்பு சேர்த்து தான் சமைச்சிருக்கேன். நீங்கள் உப்பு சேர்க்காம சாதம் வடிச்சிருந்தால் நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கப் அளவுக்கு சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழஞ்சி வந்தால் டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்குங்க. உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பூண்டு மிளகு சாதம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.